ஹலோ விவோஸ், நான் உங்க ஹரிணி. சோஷியல் மீடியா அப்படின்னு சொல்லும்போது நிறைய பேர் நிறைய பேர் கூட இன்டராக்ட் பண்ற ஒரு விஷயமா பார்க்கப்படுது. அது பெர்ஃபார்மன்ஸ் பண்றதா இருக்கட்டும், கமெண்ட் பண்றது, ஷேர் பண்றது, வீடியோஸ் பார்க்கறது, கிரியேட்டர்ஸ்ன்னு பல வெரைட்டிஸ் இருக்கு. அந்த வகையில யூடியூப் அப்படிங்கிறது ஒரு சர்ச் இன்ஜின் மட்டும் கிடையாது. எல்லாராலையும் யூடியூப் சேனல் தொடங்கி யூடியூப்ல சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு கொடுக்கிற ஒரு ஆப்ஷனா இந்த யூடியூப் தளம் விளங்குது. யூடியூப்னா என்ன, இதுல என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்கு அப்படிங்கறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம Harinitalkz சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பொதுவா யூடியூப் அப்படின்னு சொல்லும் போது அது ஒரு சர்ச் இன்ஜின். அதுவும் கூகுளோட கம்பைனான ஒரு சர்ச் இன்ஜின். கூகுள்ல சர்ச் பண்ணி கண்டென்ட்டை பாக்குறது மாதிரியே யூடியூப்லயும் மக்களால சர்ச் பண்ணி கண்டென்ட்டை பார்க்க முடியும். ஆனா இன்ஸ்டாகிராம்ல இவ்வளோ சர்ச் பண்ணி நம்மளால பார்க்க முடியாது. எல்லா கண்டென்ட்டும் எல்லா ஆப்லயும் அவைலபிளா இருக்காது, அதுவும் துல்லியமாவும் இருக்காது. ஆனா யூடியூப் அப்படி கிடையாது. சர்ச் ரிசல்ட்டும் ரொம்பவே துல்லியமா இருக்கும். நிறைய பேர் சர்ச் பண்ணி கண்டென்ட்டை பார்க்கறதுக்கு யூடியூப்பை தான் இப்பெல்லாம் யூஸ் பண்றாங்க. இதனாலதான் நம்மளை தேடி வந்து பார்க்கக்கூடிய ஒரு ஆப்ஷனா யூடியூப் பார்க்கப்படுது. தானா சஜஷன் தரக்கூடிய ஆப்ஷன்ஸ் இந்த யூடியூப்ல தான் இருக்கு அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மை. இந்த யூடியூப் ஒரு சர்ச் இன்ஜின் மட்டும் கிடையாது, பணம் சம்பாதிக்கிற ஒரு தளமாவும் பார்க்கப்படுது. எல்லோராலையும் யூடியூப் சேனல் தொடங்க முடியும், யூடியூப்ல பணம் சம்பாதிக்க முடியும். யூடியூப் எல்லோருக்கும் வாய்ப்பு கொடுத்து வரவேற்கக்கூடிய ஒரு தளம். வாய்ப்புகளை நாம ஏற்படுத்திக்கிட்டா மட்டும்தான் இதுல வெற்றி பெற முடியுமா இல்லையான்னு நம்மளால சொல்ல முடியும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்றது ஒருவேளை கிளிக் ஆச்சுது அப்படின்னா கண்டிப்பா நல்ல பணம் சம்பாதிக்க முடியும். கடினமான உழைப்பும் லக்கும் இருக்கிற பட்சத்துல இந்த யூடியூப் ஆனது ஒரு ஈஸியான பணம் சம்பாதிக்கிற ஒரு தளமா பார்க்கப்படுது. சினிமால ஜெயிக்கணும் அப்படின்னா பிரபலங்களா இருந்தாலோ இல்ல அவங்கள சார்ந்தவங்களா இருந்தாலும் மட்டும்தான் ஜெயிக்க முடியும். ஆனா இந்த யூடியூப்னு சொல்லும் போது திறமை இருந்தா, தேடல் இருந்தா, விடாமுயற்சி இருந்தா, அவமானங்களை சமாளிக்கிற மனப்பக்குவம் இருந்தா இங்கு ஒவ்வொருத்தராலையும் ஜெயிக்க முடியும். இன்னைக்கு யூடியூப்ல ஜெயிச்சவங்க பெரும்பாலானவங்க சாதாரண நிலையில இருந்து வந்தவங்க தான். ஆனா இந்த யூடியூப்ல சம்பாதிக்கிறவங்களை பார்த்து இவங்களுக்கு என்னப்பா ஈஸியா சம்பாதிக்கிறாங்க அப்படின்னு சொல்றவங்க தான் நம்மள அதிகம். ஆனா அந்த யூடியூப்ல சம்பாதிக்கிறது அவ்வளவு ஈஸி கிடையாது. கத்துக்கணும், எடிட்டிங், அதுக்காக உழைக்கணும். இன்னும் சொல்ல போனா நெகட்டிவ் கமெண்ட்ஸ் சமாளி. யூடியூப்ல ஜெயிக்க நார்மலான ஒரு மொபைல் போன் இருந்தா மட்டும் போதும். யூடியூப்க்கு தேவையான முக்கியமான ஒண்ணு என்னன்னு பாத்தீங்கன்னா கண்டென்ட். என்ன தகவல் கொடுக்க போறோம், எந்த இன்ஃபர்மேஷனை மத்தவங்க கிட்ட நாம ஷேர் பண்ண போறோம், இதுதான் ரொம்பவே முக்கியமான ஒண்ணா பார்க்கப்படுது. நிறைய பேரோட வெற்றிக்கும் இதுதான் காரணமா அமையுது. ஏற்கனவே பெரிய பெரிய யூடியூபர்ஸ் இருந்தாலும், நிறைய வீடியோக்கள் இந்த மாதிரியே இருந்தாலும் உங்களுக்குன்னு ஒரு ஸ்பேஸ் கண்டிப்பா யூடியூப்ல இருக்கும். இந்த ஸ்பேஸ்ல உங்களோட தனித்திறமையை காட்டி நீங்க முன்னுக்கு வரலாம். முக்கியமா உழைப்புல பாதி வெற்றி இருந்தாலும் அதிர்ஷ்டத்திலையும் பாதி வெற்றி வேணும் அப்படிங்கிறது யூடியூப்ல முக்கியமான ஒண்ணு. பொறுமையோடு காத்திருந்து விடாமுயற்சியோட கண்டினியூஸா வீடியோஸ் நம்ம போடும்போது கண்டிப்பா நமக்கு ஒரு முன்னேற்றம் வரும். உங்களுக்கு எதுல இன்ட்ரெஸ்ட் இருக்கு, உங்களுக்கு எந்த விஷயம் நல்லா வரும், அது சமையலோ, கார்டனிங்கோ, டீச்சிங்கோ, ஆர்ட் கிராஃப்டோ, டியூஷன் மாதிரியோ, கலைகளோ, இல்ல ஸ்டோரி சொல்றதோ, பேச்சோ, டெய்லரிங்கோ இந்த மாதிரி எதுவா கூட இருக்கலாம். உங்களுக்கு எது வருமோ, எதுல ஆர்வம் இருக்குன்னு பார்த்து செலக்ட் பண்ணா மட்டும்தான் யூடியூப்ல லாங் டைமா நம்மளால டிராவல் பண்ண முடியும். ஆனா இந்த யூடியூப்ல முகத்தை காட்டி தான் வீடியோஸ் பண்ணணும்னு எந்த ஒரு ரூல்ஸும் கிடையாது. முகம் காட்டாமலே சாதிச்சவங்க தான் யூடியூப்ல அதிகம். என்னால முகம் காட்டி பேச முடியாது, கூச்ச சுவாபம், கம்ஃபர்டபுளா இல்ல, இதையும் தவிர்த்து என்னோட பர்சனல் டேட்டாஸ்னு நிறைய பேர் ஒதுங்கிடுவாங்க. இதுதான் பெரும்பாலானவங்க யூடியூப் சேனல் தொடங்க யோசிக்கிறதுக்கு முக்கியமான காரணமா பார்க்கப்படுது. சிம்பிளா சொல்ல போனா முகம் காட்டுனாலும் சரி காட்டலனாலும் சரி, யூடியூப் பிளாட்ஃபார்மை பொறுத்த வரைக்கும் தேடலும் விடாமுயற்சியும் இருந்தால் கண்டிப்பாக இங்க அனைவராலும் ஜெயிக்க முடியும். ஃபேஸ் காட்டுறதுனால என்ன அட்வான்டேஜஸ்னு பாத்தீங்கன்னா, சீக்கிரமா மக்களோட ஒரு கனெக்ஷனை ஏற்படுத்திக்க முடியும். உங்க எமோஷனலை எக்ஸ்போஸ் பண்ணிக்கவும் முடியும். அது மட்டும் இல்ல, பர்சனல் டச்சை நம்மளால மெயின்டைன் பண்ணிக்க முடியும். அதாவது இந்த கலைக்கு பின்னாடி இவங்க தான் இருக்காங்களா அப்படிங்கறத பத்தியும் நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். ஒருத்தவங்களோட தனிப்பட்ட ஸ்டைலை எக்ஸ்போஸ் பண்ணிக்க யூடியூப் ஒரு முக்கியமான தளமா பார்க்கப்படுது. கண்டென்ட் சேமாக இருந்தாலும் ஒவ்வொருத்தரும் தனிப்பட்ட ஸ்டைலை கொண்டு வருவாங்க. பேச்சுன்னு சொல்லும் போது வட்டார வழக்குகள் கூட ரசிக்கும்படி அமைஞ்சிடுது. ஸ்பீடா பேசுறவங்க, ஏற்ற இறக்கத்தோட பேசுறவங்க, ஸ்லோவா பேசுறவங்க, இந்த மாதிரி வாய்ஸ்லயே எமோஷனலா காட்டுவாங்க. இதுதான் ஃபேஸ் காட்டி வீடியோ பண்ணவங்களுக்கான முக்கியமான அட்வான்டேஜஸா பார்க்கப்படுது. மொத்தத்துல சித்திரமும் நாப்பழக்கம்னு சொல்லுவாங்க. வரைய வரைய பேச பேசதான் வரும்னு சொல்றது மாதிரி இந்த யூடியூப் ஆப் நம்மள போக போக நம்மளுக்கே தெரியாம நம்மள நிறைய விஷயங்களை கரெக்ட் பண்ணி விடும். நம்மள நிறைய விஷயங்களை திருத்தி இன்னும் நிறைய மாடுலேஷனை கொடுக்க வைக்கும். கடைசியில பெர்ஃபெக்டான ஒரு யூடியூபரா நம்மள மாத்தி விட்டுடும். இதுல முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, மத்தவங்கள பாதிக்காதது மாதிரி எந்த ஒரு கண்டென்ட் பண்ற கருத்து சுதந்திரமோ இந்த யூடியூப்ல இருக்கு அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மை. இந்த சமுதாயத்தை பொறுத்தவரை பெரிய இலக்கு அடையணும்னா நிறைய பேரை சமாளிச்சாகணும். அவங்களால சாதிக்க முடியாததை எங்க நீங்க சாதிச்சிருவீங்களோன்னு அவங்க தான் உங்களை அவமானமும் படுத்துவாங்க. விடாமுயற்சியோட அவமானத்தை சமாளிச்சு நிக்கிறவங்க தான் இங்கு சாதனையாளர்கள். இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தனா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, Harinitalkz subscribe பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.